சிபி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. நம்ம தமிழரசி இருக்காங்களே, அவங்க எல்லா ஃபைலையும் வந்து எடுத்துகிட்டு வந்து ஜானு கிட்ட காட்டணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம ஜானுவும் ரெடி ஆகிட்டு கேஷுவலாக வந்து சோஃபாவில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன சிபி, நீயும் வந்து இங்கே வந்துட்ட போல இருக்கு சீக்கிரமாகவே. ஆமாம், வர வேண்டிய வேலை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம சிபியும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. தமிழரசி வர வர சூப்பராக வந்து எந்த விஷயமா இருந்தாலும் செயல்பட ஆரம்பிச்சிட்டா. அவளை பற்றி நான் இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது கம்பெனி விஷயமா இவங்க ரெண்டு பேர் ராசி ஆகிட்டாங்கன்னு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நம்ம ஜானு வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம தமிழரசி, மேடம் எல்லாத்தையும் பார்க்கலாமா? சரிம்மா பார்த்துடலாம். இந்தந்த ஃபைலை இப்படி இப்படி எல்லாம் வந்து கோட் பண்ணியிருக்கேன். இப்படி கோட் பண்ணுறதுனால நமக்கு இவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்கும். அதே மாதிரி நமக்கு கிடைக்கிற ப்ராஃபிட்லேருந்து டென் பர்சன்ட் தொழிலாளர்களுக்கும் கொடுக்கணும்னு நீங்கள் சொன்னீங்க, அதுவும் நம்ம ஜமாச்சிடலாம். இது எல்லாம் நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இதில் எதுவும் கரெக்ஷன் இருக்குன்னா பார்த்து சொல்லுங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி தமிழரசி இது இப்படி இருக்கே, இது எதனால் நீ இப்படியெல்லாம் கோட் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி நம்ம ஜானு கேட்டுக்கிட்டு இருக்கிறப்ப சிபி வந்து அப்படியே வந்து தமிழரசியை காதலிக்கிற மாதிரியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இதை நம்ம ஜானு ஃபஸ்ட்டு நோட் பண்ணலை. யதார்த்தமாக ஃபைலை திருப்பும் போது மட்டும் நிமிந்து பார்க்குறாங்க. என்னது இவர் நம்மளே ஒரு மாதிரியாக பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது லைட்டாக சந்தேகப்படுறாங்க அந்த இடத்துல நம்ம தமிழரசி. அடுத்தடுத்த பக்கம் வந்து திருப்பும் போதே தமிழரசிக்கு நல்லாவே வந்து தெரிஞ்சிருச்சு, இவர் என்ன நம்மளை காதலிக்கிற மாதிரி பார்க்குறாரு, இதையெல்லாம் சரிப்பட்டு வருமா வராதா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க தமிழரசி. அப்பன்னு பார்த்து நம்ம ஜானுவும், என்னப்பா தமிழரசி அவ்வளோ சொல்லிக்கிட்டு இருக்கா, ஆரம்பத்தில் பேசிக்கிட்டு இருந்த நீ அதுக்கப்புறம் உன்னோட டவுட் எதுவுமே வந்து கேட்கவே இல்லையே, தமிழரசி சொன்னதுக்கு அப்புறமேட்டுக்கு பேச்சுவார்த்தை எதுவும் இருக்கா, ரொம்ப சூப்பராக இருக்கா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்னது சூப்பராக இருக்காளா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் இல்லை, தமிழரசி சொன்னால் எதுவாக இருந்தாலும் கரெக்டாக தான் இருக்குன்னு சொன்னோன்னே நம்ம ஜெகதாம்பாளுக்கு சந்தேகம் வந்துருச்சு. சரி பையனுக்கு கல்யாணம் பண்ணுற வயசு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி க்யூட்டாக அழகாக வந்து நம்ம ஜானு வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து, சரிம்மா நான் போயிட்டு வந்துடுறேன், மாடியில் ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது, முடிச்சுட்டு நம்ம கம்பெனிக்கு சீக்கிரமாக வந்து கிளம்பணும்னு சொல்லிட்டு மாடிக்கு போகும்போது எனக்கும் நிறைய வேலை இருக்குது, நானும் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு சிபியும் அப்படியே நம்ம தமிழரசி பின்னாடியே வந்து போயிட்டே இருக்காங்க. ஜெகதாம்பாள் விழுந்து விழுந்து வந்து சிரிக்கிறாங்க. நம்ம ஜானு வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து மாடிக்கு போயிட்டு இருக்கிறப்ப நம்ம தமிழரசி வந்து கேட்குறாங்க, என்ன சார் ஒரு மாதிரியாக பார்த்துக்கிட்டே இருக்க, உரிமை இருக்குது பார்க்குறேன். என்னது உரிமை இருக்கா, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ என்ன நீ சொல்கிற, என் கம்பெனியில் நீ வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, நீ என்ன செஞ்சாலும் செய்யாட்டாலும் உன்னோட அசைவுகள் எல்லாமே எனக்கு தெரிஞ்சாகணும், அப்போ தானே கம்பெனி க்ரோத்துக்கும் என்னோட க்ரோத்துக்கும் நல்லாவே வந்து பயனாக இருக்குங்கிற மாதிரி லவ் பண்ணுற மாதிரியே பேசுகிறாங்க.
சார் நீங்கள் சொல்கிற அர்த்தம்லாம் பார்த்தா வேற மாதிரி தோணுதே அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் தூரத்துலேருந்து வெண்பா வந்து பார்க்குறாங்க. என்னது மாமா வந்து இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காரு, இப்போ தான் ஒருத்தி வெளிநாட்டிலேருந்து வந்தா அவளை வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சி வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு, சம்யுக்தாவை அனுப்பிச்சி வச்சுட்டோம், இப்போ வேற யாருமே கிடையாதுங்கிற மாதிரி நான் மட்டும்தான் இங்கே இருக்கேன், எனக்கும் மாமாக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா சந்தோஷமாக இருக்கும்னு வீட்டில் இருக்கிற எல்லாரும் யோசிக்கிறப்ப இந்த மாதிரி நேரத்தில் என்னது தமிழரசியை வந்து மாமா வந்து காதலிக்கிற மாதிரியே பார்க்குறாரு, அப்போனா தமிழரசி மாமா வந்து தான் காதலிக்கிறாரான்னு சொல்லிட்டு சோகமாக வந்து ரூமில் வந்து உட்காந்துருக்காங்க. சரி சார் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொன்னோன்னே, நானும் வரேன் தமிழரசி, நீ என் கண் பார்வையிலேருந்து எங்கேயும் போவே கூடாதுங்கிற மாதிரி சொல்கிறப்ப அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழரசி மாட்டுக்கும் போயிட்டு ரூம் கதவை தாப்பா போடுறாங்க. தமிழரசிக்கு சந்தோஷம் தாங்கலை. என்னது நம்ம இப்படியெல்லாம் ஒரு ஃபீலிங் வந்து பார்த்ததே இல்லையே, இதுவும் புதுசாகவும் இருக்குது சூப்பராகவும் இருக்குது, தமிழரசி தேவையில்லாமல் ஆசையை வந்து வளர்த்துக்காத அப்படின்னு சொல்லும்போது அவர் என்னோட முறப்பையன் தானே, அதெல்லாம் ஒரு தப்பும் இல்லையே அப்படின்னு சொல்லி யோசித்தாலும் அதுக்கப்புறம் தான் நம்ம ஜெயாராணி சொன்ன விஷயம்லாம் வந்து டக்குன்னு வந்து ஞாபகத்து வருது. இந்த வீட்டுக்கு எதுக்காக வந்தோம் அதுவே வந்து மறந்துட்டோமே, மறந்துட்டு என்னென்னமோ வந்து யோசிச்சுட்டு இருக்கோம். இப்போதைக்கு நம்ம மனசில் காதல் கத்திரிக்காய்க்கெலாம் இடமே இல்லை, நம்ம எதுக்காக வந்தோமோ அந்த வேலையை மட்டும் பார்க்கணும், அம்மா மேலேயும் நம்ம குடும்பத்து மேலேயும் இருக்கிற பழியை கண்டிப்பாக வந்து எடுத்தே ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படியே கேஷுவலாக வந்து சிபி மாட்டு சிரிச்சுக்கிட்டு கண்ணாடி முன்னாடி தலைவாரிக்கிட்டு இருக்காங்க. என்னடா இவ்வளோ கேஷுவலாக வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்க, என்ன விஷயங்கிற மாதிரி கேடி அவங்க ஃப்ரெண்டு வந்து கேட்கும்போது, டேய் அதெல்லாம் ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. வேணாண்டா இந்த விஷயத்தை நீ ரொம்ப வந்து அலட்சியமாக இருக்க, இது தமிழுக்கு தெரிஞ்சால் எவ்வளோ தெரியுமா வந்து கஷ்டப்படுவா, அவள் உன்னை காதலிக்கவே மாட்டான் என்றைக்குமே, ஆனால் தேவையில்லாமல் தமிழ் மனசில் நீயா வந்து ஒரு ஆசையை வந்து விளைவிக்காத, அது பின்னாடி பெரிய பிரச்சனையாயிடும்டா அப்படின்னு சொல்லி கேடி வந்து சொல்கிறாங்க. பார்த்துக்கலாம்டா, எனக்கு இந்த ஐடியாவும் யோசனையும் சொன்னதே நீ தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஜானுக்கும் வந்து யோசனை வருதே, என்னது சிபி இப்படியெல்லாம் செய்ய மாட்டானே, ஒரு வேளை அவன் யதார்த்தமாக வந்து பார்க்குறானா, இல்லை ரெண்டு பேரும் லவ் பண்ணுற மாதிரி தெரியுதா, நிச்சயம் தமிழரசி நம்மக்கிட்ட வந்து எந்த விதத்துலேயும் வந்து நம்பிக்கை துரோகம்லாம் செய்ய மாட்டான், நம்மளே வந்து சிபி கிட்ட வந்து அப்புறமேட்டு கேட்டு என்னப்பா என்ன ஏதுங்கிறத கேட்டு தெரிஞ்சுப்போங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அமுதா வராங்க. என்னடி ஆச்சு, ஏன் மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க, என்ன நடக்குது தெரியுமா, எனக்கும் மாமாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நீங்கள் எல்லாம் யோசிச்சிங்களே, அதெல்லாம் சத்தியமாக வந்து நடக்கவே நடக்காதுங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏன்டி இப்படியெல்லாம் பேசுகிற, உங்கள் அப்பா இதை வச்சு என்னென்னலாம் கணக்கு போட்டு வச்சிருக்காரு தெரியுமா, ரெண்டு பேர் குடும்பமும் ஒத்துமையாக வந்து சேர்ந்துச்சுன்னா திருப்பி நூறு பர்சன்ட் சொத்து உங்கள் அப்பாக்கே கிடச்சிருங்கிற மாதிரி தான் சந்தோஷத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க, இதை நீ கெடுத்துருவ போல இருக்கே. ஆமாம் நான் தான் மாமா வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொன்னேனா, நான் எப்போ எப்போன்னு காத்துக்கிட்டு இருக்கேன், ஆனால் என்ன பண்ணுறது இங்கே அதெல்லாம் நடக்கிற மாதிரி ஒரு அறிகுறியும் தெரியலையே, மாமா வந்து தமிழரசியை வந்து லவ் பண்ணுற மாதிரி பார்க்குறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டி நீ இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க? கணேசன் வந்து வராங்க. கணேசன் கிட்ட வந்து சொன்னோன்னே இப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை. ஆ இப்படி சொல்லி சொல்லி தான் வந்து அவள் எந்த இடத்துல உட்காந்துருக்கா தெரியுமா? இந்த வீட்டுக்கு வாரிசாக வந்தா. அது மட்டும் இல்லாமல் உங்களால் அவளை வீட்டை விட்டு துரத்தவும் முடியல. நான் போய் கேட்டப்ப கூட அவள் கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டினா. நீங்கள் எதுவுமே வந்து பேசாமல் விட்டுட்டீங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவங்களெல்லாம் சமாளிச்சிருவீங்களா? ஆரம்பத்தில் உங்களுக்கு இது மாதிரி அக்கலாக தான் தெரியும். கடைசியில் பாருங்கள் என் இடத்துல அவள் தான் வந்து உட்கார போகிறா அப்படின்னு சொன்னோன்னே கணேசன் வந்து கடுப்பாகி அடிக்கலான்னு கை ஓங்குறாங்க அவங்க பொண்ணை. அப்பன்னு பார்த்து ஆ அடிங்கப்பா அடிங்க, என் மனசில் இருக்கிற ஆசை என்ன ஏதுன்னு உங்களுக்கு எல்லாரும் தெரிஞ்சிருந்தோம், நீங்கள் வேடிக்கை தானே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஏங்க அவள் ஆதங்கப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கா? தமிழரசி அப்படி யோசிக்கிறாளா இல்லை சிபி அப்படி யோசிக்கிறானான்னு தெரியாது. ஆனால் இதுக்கு முன்னாடி நீங்கள் மீனா கிட்ட பேசுனீங்களா இல்லையா? பேசியாச்சு. சிபிக்கு அப்படி ஒரு யோசனை வந்து தோணணும். அதுக்கப்புறம் பேசினா தான் நமக்கு இந்த கல்யாணம் வந்து நடக்குமா இல்லையான்னு தெரியும். அதை விட்டுட்டு எடுத்த உடனே வந்து இது மாதிரி நம்மளாம் பெரியவங்களாம் வந்து பேசினா சிபி வேணான்னு சொல்லிட்டானா அது ரொம்ப கஷ்டமாயிடும். ஆல்ரெடி சம்யுக்தாவே வேணான்னு சொல்லிட்டான், அதனால தான் நான் யோசிக்கிறேன்.